Lemon Green Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோவானது இஸ்ரேல் நாட்டில் ஜெருசலேம் நகரில் இருக்கும் கல்வாரி மலை அல்லது golgotha என்று சொல்லப்படும் பகுதியை சுற்றி பார்த்தபடி அதன் வரலாற்று தகவல்களை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்ப இந்த வீடியோல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடமானது golgotha என்ற பகுதியில அமைந்திருக்கும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட புனித கல்லறை தேவாலயம். இந்த ஆலயம் ஆங்கிலத்தில் ஹோலி செபுல்கர் என்று அழைக்கப்படுகிறது. இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டு பின் உயிர்த்தெழுந்த இடத்தின் மீதுதான் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஆலயத்திலிருந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு சிலுவை சுமந்து வந்த பாதை இன்று எப்படி இருக்குன்றத பார்த்தபடி நாம வரலாற்று தகவல்களை பார்க்க போறோம். இப்ப நாம இயேசு சிலுவை சுமந்து வந்த பாதையை இந்த வீடியோல நம்மளால பார்க்க முடியும். இந்த பாதை வழியாகத்தான் எருசலேம் பழைய நகரை விட்டு நாங்க வெளியே போயிட்டு இருக்கோம். போற வழி முழுவதும் பலதரப்பட்ட கடைகள், வணிக வளாகங்கள், பல ஆலயங்கள், பல வெளிநாட்டு பயணிகள் சிலுவை பாதை வழிபாடு செய்வதையும் நம்மளால பார்க்க முடியும். பொதுவா இங்குள்ள கடைகளில் கிறிஸ்துவம், இஸ்லாம் மற்றும் யூத மதம் சார்ந்த பலதரப்பட்ட கலைப்பொருட்கள் மற்றும் ஆடைகள் பெரும்பாலான கடைகளில் விற்கப்படுவதை நம்மளால பார்க்க முடியும். குறிப்பா தமிழகத்தில் மகாபலிபுரத்துல கற்களால் ஆன கலைப்பொருட்கள் செய்து விற்கப்படுவதைப் போல இந்த எருசலேம் நகரத்தில் ஒலிவ மரத்தால் ஆன பலதரப்பட்ட கிறிஸ்துவம் சார்ந்த சுருவங்கள், மாலைகள் ஆகியவை இங்கு செய்து விற்கப்படுகின்றன. இந்த எருசலேம் நகரம் மூன்று மதங்களுக்கு புனித இடமாக கருதப்படுவதால் இங்கு வரும் வெளிநாட்டு பயணிகள் இங்கு விற்கும் பொருட்களை புனித பொருட்களாக கருதி தங்கள் வீட்டிற்கு வாங்கி செல்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். இந்த எருசலேம் பழைய நகரமானது 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்கள் வாழும் பகுதி, கிறிஸ்துவர்கள் வாழும் பகுதி, யூதர்கள் வாழும் பகுதி மற்றும் அர்மீனியர்கள் வாழும் பகுதி. இப்ப நாம கிறிஸ்துவர்கள் வாழும் பகுதியில நடந்து போயிட்டு இருக்கோம். இதை தாண்டி இஸ்லாமியர்கள் வாழும் பகுதி வழியாக நாம இந்த எருசலேம் பழைய நகரத்தை விட்டு வெளியே போக போறோம். இந்த பகுதி மட்டும் அல்லாமல் யூத மற்றும் இஸ்லாமிய பகுதியை ஒட்டியுள்ள கோவில் மலையானது 5வது பகுதி என கூறப்படுகிறது. இந்த கோவில் மலையில தான் அல் அக்ஸா பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. இந்த எருசலேம் பழைய நகரத்துல இஸ்லாமியர்கள் வாழும் பகுதி தான் மிகப்பெரிய பகுதியாக இருக்கிறது. இந்த இஸ்லாமியர் பகுதியில கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்வதாக கூறப்படுகிறது. இங்குள்ள பெரும்பாலான கடைகளில் மெனோரா என்று சொல்லப்படும் கேண்டில் ஸ்டாண்ட் அதிக அளவில் விற்கப்படுகிறது. இந்த மெனோரா கேண்டில் ஸ்டாண்ட் ஆனது இஸ்ரேல் நாட்டின் நேஷனல் எம்பளமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யூத தேவாலயங்களில் இந்த கேண்டில் ஸ்டாண்ட் ஒரு புனித பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இங்குள்ள பெரும்பாலான கடைகளில் பீங்கான் தட்டுகள் விற்கப்படுவதை நம்மளால பார்க்க முடியும். இந்த பீங்கான் தட்டுகளில் இஸ்ரேல் நாட்டின் முக்கியமான இடங்கள் ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கும். குறிப்பாக எருசலேமில் முக்கியமான புனித இடமாக இருக்கும் டூம் ஆஃப் the rock என்ற கட்டிடம் பல பீங்கான் தட்டுகளில் ஓவியமாக தீட்டப்பட்டிருக்கும். இந்த டூம் ஆஃப் the rock என்று சொல்லப்படும் இடமானது முகமது நபிகள் அவர்கள் விண்ணகம் சென்று வந்த இடத்தில் கட்டப்பட்ட ஒரு இஸ்லாமிய புனித இடம் ஆகும். இந்த இஸ்லாமிய புனித இடம் இருக்கும் பகுதியில இயேசு வாழ்ந்த காலத்தில் யூதர்களின் சாலமோன் தேவாலயம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த தேவாலயத்தில் இயேசு அவர்கள் பல முறை மக்களுக்கு போதனைகள் செய்ததாகவும் பைபிளில் கூறப்பட்டுள்ளது. அந்த தேவாலயம் இருந்த சமயத்தில் இயேசு அவர்களுக்கு சிலுவை மரண தண்டனை அறிவிக்கப்பட்ட சமயம் இயேசு அவர்கள் அன்றைக்கு இந்த கரடுமுரடான மலைப்பாதையின் மீதுதான் சிலுவையை சுமந்து சென்றிருக்கிறார். இப்ப நம்ம பார்க்கும் கடை வீதிகள் கொண்ட நகர அமைப்பு இயேசு வாழ்ந்த காலத்திலிருந்து பல நூற்றாண்டுகள் கழித்து இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த எருசலேம் நகரம் பெரிய மதில் சுவர்களுக்குள் இருக்கும் கோட்டையை போன்று இந்த நகரத்தை சுற்றி பெரிய மதில் சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்கு. மேலும் இந்த நகரத்திற்குள் நுழைவதற்காக 8 நுழைவாயில்களும் பல காலகட்டங்களில் மன்னர்களால் அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கான காரணம், இந்த எருசலேம் நகரம் பல போர்களை எதிர்கொண்ட காரணத்தினால அன்றைய மன்னர்களால் பெரிய மதில் சுவர்கள் கட்டப்பட்டு இந்த நகரம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த எருசலேம் நகரம் இயேசுவின் காலத்திற்கு பிறகு ஏரோது என்னும் மன்னனின் வம்சாவளியினர் இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். அந்த சமயம் கிமு 70ஆம் நூற்றாண்டில் இந்த எருசலேம் நகரில் ஏற்பட்ட யூத கலவரத்தை அடக்குவதற்காக அன்றைய ரோம சாம்ராஜ்யத்தின் எம்பரராக இருந்த நீரோ அவர்கள் கலவரத்தை அடக்குவதற்காக தளபதி டைட்டஸ் அவர்களை எருசலேம் நகருக்கு அனுப்புகிறார். தளபதி டைட்டஸ் அவர்கள் கலவரத்தை அடக்கியதுடன் எருசலேம் நகரை முற்றிலும் இடித்து தரைமட்டம் ஆக்குகிறார். இங்கு இருந்த யூத கோவிலான சாலமோன் தேவாலயத்தையும் தளபதி டைட்டஸ் அவர்கள் இடித்து தரைமட்டம் ஆக்கியதாக வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். இதற்கு பிறகு கிபி 614ஆம் ஆண்டு கொஸ்ரோ II என்னும் பாரசீக மன்னர் எருசலேம் நகரை கைப்பற்றி இடித்து தரைமட்டம் ஆக்குகிறார். அவரிடமிருந்து கிபி 630ஆம் ஆண்டு ரோமன் எம்பரராக இருந்த ஹெர்குலஸ் அவர்கள் எருசலேம் நகரை கைப்பற்றி மறு கட்டமைப்பு செய்கிறார். இவரிடமிருந்து 6ஆம் நூற்றாண்டு மத்தியில் கலிப்பாக்களின் இரண்டாவது கலிப்பாவாக இருந்த கலிப்பா உமர் அவர்கள் எருசலேம் நகரை கைப்பற்றி ஆட்சி செய்கிறார். கலிப்பா உமர் அவர்கள் கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் மோதிக்கொள்ளாத வண்ணம் அவர்களின் புனித இடங்களை அவர்களே நிர்வகிக்கும் வண்ணம் ஏற்பாடு செய்கிறார். மேலும் கலிப்பா உமர் அவர்களின் ஆட்சியில்தான் சாலமோன் தேவாலயம் இருந்ததாக சொல்லப்படும் இடத்தில் டூம் ஆஃப் the rock மற்றும் அல் அக்ஸா பள்ளி வாசல் கட்டப்படுகிறது. அதற்கான காரணம், அந்த இடத்தில் இருந்துதான் முகமது நபிகள் அவர்கள் விண்ணகம் சென்று வந்ததாக இஸ்லாமியர்கள் நம்பும் காரணத்தினால அல் அக்ஸா பள்ளிவாசல் மற்றும் டூம் ஆஃப் the rock அந்த இடத்தில் கட்டப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் இஸ்லாமியர்களும் யூதர்களும் இஸ்ரேல் நாட்டில் அடிக்கடி மோதிக்கொள்கின்றனர். யூதர்கள் இஸ்லாமியர்களின் அல் அக்ஸா பள்ளிவாசலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் மூன்றாவது சாலமோன் தேவாலயம் கட்ட வேண்டும் என்ற நிலைப்பாடில் இருக்கும் காரணத்தினால இஸ்லாமியர்களும் யூதர்களும் மோதிக்கொள்கின்றனர். உண்மையில் அந்த இடத்தில் சாலமோன் தேவாலயம் இருந்ததற்கான எந்த ஒரு அகழ்வாராய்ச்சியிலும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. இந்த கலிஃபா உமர் அவர்களின் ஆட்சிக்கு பிறகு இந்த எருசலேம் நகரம் பல படையெடுப்புகள் மற்றும் நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீற்றங்களால் பல முறை பாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு வரலாற்றில் மிக முக்கியமாக கிபி 11ஆம் நூற்றாண்டில் வருடம் 1095ஆம் ஆண்டு குருசேடர்ஸ் என்று சொல்லப்படும் சிலுவை போர் வீரர்கள் எருசலேம் நகரை கைப்பற்றுகின்றனர். இந்த சிலுவை போர் வீரர்கள் அன்றைய கத்தோலிக்க போப்பின் தலைமையில் பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து, இத்தாலி போன்ற நாடுகளின் வீரர்களை கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு இராணுவ அமைப்பு. இவர்கள் எருசலேம் நகரை கிட்டத்தட்ட 7 லட்சத்திற்கும் அதிகமான வீரர்களை கொண்டு கைப்பற்றுகின்றனர். இந்த முதலாம் சிலுவை போர் வரலாற்றில் கிட்டத்தட்ட இருண்ட பக்கம் என்று கூட சொல்லலாம். இப்ப நம்ம இந்த வீடியோல பாத்துக்கிட்டு இருக்க இந்த எருசலேம் நகரத்துக்குள்ள இந்த முதலாம் சிலுவை போர் வீரர்கள் கிட்டத்தட்ட 70,000க்கும் மேற்பட்ட இஸ்லாம் மற்றும் யூத இன மக்கள் மற்றும் வீரர்களை சிலுவை போர் வீரர்கள் கொன்றதாக வரலாற்று ஆசிரியர் நஃபீத் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இதுவரை எருசலேம் நகரம் 44 முறை பல ஆட்சியாளர்களால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த முதல் சிலுவை போருக்கு பிறகு கிபி 1187ஆம் ஆண்டு எகிப்து மாமன்னர் சுல்தான் சலாவுதீன் அவர்கள் எருசலேம் நகரை கைப்பற்றுகிறார். இதற்கு பிறகு பல சிலுவை போர்கள் நடந்திருந்தாலும் எருசலேம் நகரமானது இஸ்லாமியரின் கட்டுப்பாட்டின் கீழே இருந்தது. இதனைத் தொடர்ந்து கிபி 1517ஆம் ஆண்டு சுல்தான் சுலைமான் என்ற மன்னர் எருசலேம் நகரை கைப்பற்றுகிறார். இவர் எருசலேம் நகரை கைப்பற்றிய பிறகு மிகப்பெரிய மதில் சுவர்கள் கட்டப்படுகின்றன. அதற்கு முன்னர் இந்த எருசலேம் நகருக்கு மொத்தம் 4 நுழைவாயில்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இவர் எருசலேம் நகரை கைப்பற்றிய பிறகு இன்னும் 4 நுழைவாயில்கள் கட்டப்பட்டது. அதில் ஒரு நுழைவாயிலான லயன்ஸ் கேட் வழியாகத்தான் இந்த நகரத்தை விட்டு நாம வெளியே போக போறோம். இந்த ஒட்டாமான் எம்பையரை சேர்ந்த பல மன்னர்கள் எருசலேம் நகரை ஆட்சி செய்தனர். இந்த ஒட்டாமான் எம்பையர் முதலாம் உலகப் போரில் தோற்று போகவே கிபி 1917ஆம் ஆண்டு ஒட்டாமான் எம்பையரிடம் இருந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த எருசலேம் நகரை கைப்பற்றுகிறது. இதனைத் தொடர்ந்து எருசலேம் நகரம் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்து வந்தது. கிபி 1948ஆம் ஆண்டு இஸ்ரேல் என்னும் யூத நாடு ஐநா சபையின் தலையீட்டின் பேரில் உருவாகவே எருசலேம் நகரம் இஸ்ரேல் நாட்டிற்கும் இஸ்லாமியர்களை கொண்ட பாலஸ்தீனியர்களும் சரிசமமாக பிரிக்கப்படுகிறது. இஸ்ரேல் என்ற நாடு உதயமான அன்றே இஸ்ரேலியர்களுக்கும் அரபிய தேசங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடைபெறுகிறது. அந்த போரில் எருசலேமின் பெரும்பாலான பகுதிகளை ஜோர்டான் நாட்டினர் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக கைப்பற்றுகின்றனர். இந்த இஸ்ரேல் என்ற நாடு ஐநா சபையால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தன்னிச்சையாக உருவாக்கப்பட்ட நாடு என்று கூட சொல்லலாம். அதற்கான காரணம், இந்த பகுதியில் இஸ்லாமியர்களே அதிக அளவில் அந்த சமயம் வாழ்ந்து கொண்டிருந்தனர். யூதர்கள் 10ல் ஒரு பகுதி மட்டுமே வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு யூத நிலைப்பாடு. இதற்கு பிறகு இஸ்ரேல் அரசாங்கம் கிபி 1967ஆம் ஆண்டு 6 டே வார் என்று சொல்லப்படும் ஒரு போரை ஜோர்டான் மற்றும் எகிப்துடன் போரிட்டு ஜோர்டான் கட்டுப்பாட்டில் இருந்த எருசலேம் பகுதியும் கைப்பற்றி முழு எருசலேமையும் சட்டவிரோதமாக இஸ்ரேல் அரசாங்கம் இன்று வரை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் எருசலேம் நகரம் இஸ்ரேலின் தலைநகராக அறிவித்திருந்தாலும் உலகில் உள்ள பெரும்பாலான நாடுகள் இன்று வரை அங்கீகரிக்கவில்லை. இது போன்ற பல காரணங்களால தான் பாலஸ்தீன இஸ்லாமியர்களும் இஸ்ரேலிய யூதர்களும் அடிக்கடி மோதிக்கொள்கின்றனர். இப்ப நாம எருசலேமில் இஸ்லாமியர்கள் வாழும் பகுதி வழியா போயிட்டு இருக்கோம். இந்த எருசலேம் பழைய நகரம் 0.9 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு கொண்டது என கூறப்படுகிறது. அது ஏக்கர் அளவில் 220 ஏக்கர் அளவு கொண்டது. மேலும் எருசலேம் வரும் கிறிஸ்தவர்கள் இயேசு சிலுவை சுமந்து போகும்பொழுது பட்ட பாடுகளை நினைவு கூறும் விதமாக கிறிஸ்தவர்கள் சிலுவை பாதை என்ற வழிபாடை இந்த எருசலேம் பழைய நகரத்துக்குள்ள வழிபாடு செய்வாங்க. அதில் 9 ஸ்தலங்கள் எருசலேம் பழைய நகரத்துக்குள்ள இருக்க வீதிகள்ல நினைவு கூறப்படும். அதில் மீதி 5 ஸ்தலங்கள் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்த புனித கல்லறை தேவாலயத்துக்கு உள்ளே வழிபாடு செய்யப்படும். இதுவரைக்கும் நாம எருசலேம் பழைய நகரத்தோட வரலாற்று தகவல்களை சுற்றி பார்த்தபடி பார்த்தோம். மேலும் நம்ம சேனல்ல எருசலேமில் எடுக்கப்பட்ட பல புனித இடங்களின் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா இயேசு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை, சாலமோன் தேவாலயம் இருந்த இடம், அல் அக்ஸா பள்ளிவாசல் வரலாறு போன்ற பல வீடியோக்கள் நமது சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்களையும் மறக்காம பாருங்க. இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போன்ற பல வீடியோக்கள் நமது சேனல்ல அடுத்தடுத்து பதிவேற்றம் செய்யப்படும். அது வரைக்கும் நம்ம சேனலோட வீடியோக்களை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.